அறுவை சிகிச்சைக்கு பிறகு பாதித்தவர்களுக்கு உடல் அசைவை குறைத்தல், காயத்தை பராமரித்தல் மற்றும் மன உறுதி ஆதரவு தேவைப்படும். அசையாமல் பார்த்து கொள்ளுதல். செய்த சிகிச்சையை பொறுத்து குணமாகும் நேரம் மாறுபடும். முதுகுத்தண்டு அதிகமாக அசையாமல் இருக்க ஸ்பிளிண்ட் கொடுக்கப்படும். குணமாக உங்கள் அசைவுகள் குறைக்கப்படலாம். பலவீனமாக இருந்தால் படுக்கும் நிலை மாற்ற லாக் ரோல் முறை பயன்படுத்தப்படும். அறுவை சிகிச்சைக்கு பிறகு உங்கள் காயத்தின் மேல் கட்டு போடப்படும். சில நேரங்களில் காயத்தில் நீர் வடிவதற்கு ஒரு குழாய் வைக்கப்படும். எப்போது அதை எடுக்க வேண்டும் என்பதை மருத்துவர் முடிவு செய்வார். கட்டை ஒழுங்காக மாற்ற வேண்டும். செவிலியர் கட்டு மாற்றுவதை பராமரிப்பாளர்கள் பார்த்து கொண்டால் வீட்டில் அவர்களே செய்து கொள்ளலாம். வீட்டில் தினமும் யாராவது காயத்தை பார்த்து சிவப்பு நிறம், சூடு, நாற்றம் அல்லது காயம் பிரிந்து போனால் உடனே மருத்துவரிடம் தெரிவிக்க வேண்டும். முதுகுத்தண்டு பாதிப்பு பற்றி தெரிந்த பிறகு பாதிக்கப்பட்டவர்கள் மறுப்பு, கோபம், தவறு செய்த உணர்வு, கவலை போன்ற உணர்வுகளை அனுபவிக்கலாம். ஏற்றுக்கொள்வது எளிதானது அல்ல மற்றும் மனரீதியான சமாளிப்பு கடினமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் குடும்பத்தினர் ஒருவரையொருவர் கவனித்துக் கொள்ள வேண்டும். நண்பர்கள், உறவினர்கள் உதவி செய்யலாம். மனநல டாக்டர்கள், சமூக பணியாளர்கள் ஆலோசனை கொடுத்து உதவுவார்கள்.